நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளிக்காக ஸ்பெஷலாக ஒரு காம்போ offer வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன காம்போ ஆஃபர்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து காம்போ offer பார்க்க போகிறோம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த காம்போ offer வாங்குகிற எல்லாத்துக்குமே, இந்த வீடியோவில் இருக்கிற காம்போ offer வாங்குறவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஷார்ட் செயின் தீபாவளி ஆஃபரை வந்து நம்ம ஃப்ரீயாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் அதுவும் வந்து நம்ம மாட்டியே நம்ம வந்து இந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற காம்போ ஆஃபருக்கு மட்டும். ஓகேங்களா? ஏன்னா இந்த வீடியோவில் இருக்கிற, ஏன்னா மற்ற வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்குறீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற காம்போ offer வாங்குகிற எந்த காம்போ offer வாங்கினாலும் அந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, ஃபஸ்ட்டு காம்போ offer அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த நெலி வளையல் கொடுக்குறோம். இந்த நெலி வளையல் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு நாலு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதில் வந்து சைஸ் சொல்லியே வாங்கிக்கிறலாம். என்ன அந்த வளையலுக்கு என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கம்மல் அது வந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங், ஐம்பொன் ரிங் அதுவும் கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது தான். வெறும் நூற்றி எண்பதுக்கு இந்த காம்போ offer வாங்கும்போது அந்த ஷார்ட் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த காம்போ offer அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டை வடம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம வீடியோவில் காமிச்சது வந்து நல்ல மூவிங்கில் போயிருந்தது இதுதான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம், செவன் ஃபிஃப்டிக்கே. சரிங்களா? அதுக்கும் ஷார்ட் செயின் வந்து free கொடுக்குறோம். அடுத்து காம்போ offer பாருங்கள், இந்த பீகாக் வச்சுருக்கிற இந்த ஸ்டோன் டாலர், அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா இந்த பீகாக்கும் வேலு இருக்கிற மாதிரி செயின், மேலே இருக்க செயின் பார்த்தீங்கன்னா box chain twenty four inches. இந்த செயின், இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம், நானூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இது வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஷார்ட் செயின் வந்து free வந்துடும். சரிங்களா? அடுத்த காம்போ offer என்னென்னு பாருங்கள். ஒரு ரிங்கு கொடுக்குறோம், அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜோடி கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்புறம் ஒரு நெக்லஸ், ஸ்டோன் நெக்லஸ். இந்த நெக்லஸும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். இந்த காம்போ offer ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த காம்போ நீங்கள் வாங்கும்போது அந்த ஷார்ட் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஓம் டாலர் மாட்டின மாதிரி அது வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த டாலர் செயின். இந்த டாலர் செயினோட செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நான்கு இன்ச்சஸ்ஸு. பாருங்கள், முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மின்னு இருக்க மாதிரி இருக்கும். செயின் வந்து super chain, dollar dollar chain. அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கம்மல் கம்மல் மாட்டல் இது சேர்ந்தே இருக்கிற மாதிரி இதுவும் கொடுக்குறோம். சரிங்களா?
இந்த காம்போ ஆஃபர் இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம், ஏழ்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபர் வாங்கும்போதும் உங்களுக்கு அந்த ஷார்ட் செயின் வந்து free வந்துடும். இது ஒரு ஏழ்நூறுவாய்க்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க சீக்கிரம். ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் இதுலேயும் இருக்குது, சரிங்களா? அடுத்த காம்போ ஆஃபர் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்கிற டாலர், சாரி டாலருங்க, பீகாக் வச்சுருக்கிற கம்மல். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்கிற இந்த மோதிரம், இதுவும் நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் டாலர் செயின். இந்த செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், பீகாக்கும் வேலு இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கே இந்த காம்போ கொடுக்குறோம். ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போ வாங்கும்போதும் அந்த ஷார்ட் செயின் வந்து free வந்துடும். வெறும் த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த காம்போ என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த இந்த செயின் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ஷார்ட் செயின். நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கிற எந்த காம்போ வாங்கினாலும் இந்த ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு தீபாவளி ஆஃபராக ஃப்ரீயாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த காம்போ ஆஃபர் அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். டாலர் செயின், டாலர் செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். டாலர் பாருங்கள், நல்லா ஒரு கோல்டு டைப்லேயே இருக்கிற மாதிரியே டாலர் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா lotus chain twenty four inches அதில் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபர் இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஃபோர் ஃபிஃப்டி அதுக்கே நம்ம வந்து இந்த காம்போ ஆஃபருக்கு ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஷார்ட் செயின் வந்து free வந்துடும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், அடுத்தும் அதே மாதிரி கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்மல் வச்சு அதே மாதிரியே லோட்டஸ் செயின், லோட்டஸ் செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி யானையில் வர்றது மாதிரி இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் சொல்லியிருந்தேன். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான டாலர் செயினில் கம்மலோட காம்போ கொடுக்குறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஷார்ட் செயின் வந்து free வந்துடும். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு இன்ச்சஸ்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். கம்மல் பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சிருக்கிற கம்மல் கொடுத்துருக்குறோம், ஒரு ஜோடி கம்மல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜென்ஸ் போடுற செயின், இது வந்து பதினெட்டு இன்ச்சஸில் வந்து ஜென்ஸ் போடுற செயின் வந்து லோட்டஸ் செயின். இந்த செயின் இதுவும் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாலும் அந்த ஓம் வச்சிருந்த டாலர் வந்து டாலர் செயின் வந்து free கொடுக்குறோம் பதினெட்டு இன்ச்சஸில், சரிங்களா? இதுவும் பாருங்கள் ஜென்ஸ் செயின் சொல்லியிருந்தேன். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். லோட்டஸ் செயின் பதினெட்டு இன்ச்சஸ் ஓம் டாலர் ஜாயின் பண்ணி பீகாக் கம்மல் அதோடு சேர்த்து கொடுக்குறோம். இது வாங்கும்போதும் அந்த செயின் வந்து free வந்துடும். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா டூ ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வச்சுருக்கிற மோதிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்மல். இந்த கம்மலில் செயின் மாட்டியிருக்கு. உங்களுக்கு காமிக்கும் போது உங்களுக்கு அந்த செயின் எடுத்துகிட்டு க்ளீனாக சூப்பராக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கம்மல். ஒரு ஜோடி கம்மல் கொடுக்குறோம். அப்புறம் இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸே பார்த்தீங்கனாலே ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி அதுக்கே வந்து நம்ம கொடுக்குறோம். ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ்ஸு, கம்மல், மோதிரம் அப்படி வந்து ஜாயிண்டாக வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான ஒரு காம்போ வெறும் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சார் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து காம்போ அந்த மாதிரி காமிச்சிருக்கிறேன். இந்த காம்போவில் வந்து உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற வீடியோவில் என்ன காம்போ வாங்கினாலும் இந்த ஷார்ட் செயின் இதில் வந்து பாருங்கள், ஓம் டாலர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து டிஸ்கோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டு இன்ச்சஸ் செயின் வந்து நம்ம தீபாவளிக்கு வந்து ஆஃபராகவே நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கஸ்டமருக்காக நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த வீடியோவில் வாங்குகிற காம்போ அதுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற வீடியோவில் எந்த காம்போ வேணாலும் ஒரு செட்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு செட்டுனாலும் எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்துக்கு வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.